தமிழ்நாட்டில் என்றும் சமத்துவ தீபம் எரியும், வளர்ச்சியின் ஒளி பெருகும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது எக்ஸ் தள பக்கத்தில் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் கூறியிருப்பதாவது: கலைஞர் நூற்றாண்டு நூலகம், மதுரையில் கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கம், பிரம்மாண்டமான கீழடி அருங்காட்சியகம், உலகத்தரத்தில் ஆக்கி மைதானம், இவைதான் நமது திராவிட மாடல். பேசும் மதுரைக்கான வளர்ச்சி அரசியல். எய்ம்ஸ் வராது, மெட்ரோ ரயில் தராது, கீழடி ஆய்வறிக்கையை மறைக்கும் பாஜக பேசும் அரசியல். தமிழ்நாட்டில் என்றும் சமத்துவ தீபம் எரியும், வளர்ச்சியின் ஒளி பெருகும். பாஜகவின் எண்ணம் ஒரு நாளும் தமிழகத்தில் எடுபடாது. இந்த ஸ்டாலின் இருக்கும் வரை தமிழகத்திற்குள் தீய சக்திகளால் காலடி கூட வைக்க முடியாது என்று முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். சமீபத்தில் திருப்பரங்குன்றம் மலை மீது தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்ற மிகப்பெரிய பிரச்சனையை பாஜக கிளப்பி வருவதாக பலர் குற்றம் சாட்டி வரும் நிலையில் அதற்கு பதில் தரும் விதமாகத்தான் முதல்வர் மு க ஸ்டாலின் இப்படி ஒரு பதிவை வெளியிட்டிருப்பதும் நாம் கவனிக்க வேண்டிய ஒன்றாகும். இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.